வணக்கம் நண்பர்களே. பூக்கள் வந்து பல நிறங்கள்லையும் பார்த்துருப்போம், பச்சை, வெள்ளை, மஞ்சள், சிவப்பு அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஊதா கலரில் வந்து பூக்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப அரிது. அந்த மாதிரி ஒரு ஊதா நிறத்தில் பூக்கக்கூடிய, வருஷம் முழுவதும் பூக்கக்கூடிய ஒரு அழகான மருத்துவ பயனுள்ள செடியை பற்றி தான் இன்னைய வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த ஊதா நிற பூக்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்த நீல வண்ண பூக்களை கொண்ட செடியை தான் ப்ளூ டேஸ்ன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா தமிழில் வந்து விஷ்ணு கிராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் கூட இருக்குது, மார்னிங் டுவார்ஃப் மார்னிங் க்ளோரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூக்கள் பார்க்குறதுக்கு மார்னிங் க்ளோரி பூக்களோட ஒத்து போகிறதுனால இதை வந்து டுவார்ஃப் மார்னிங் க்ளோரின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே இதில் வந்து பூக்கள் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். வருஷம் முழுவதும் பூக்கள் தரக்கூடிய ஒரு செடியில் இந்த ப்ளூ டேஸ் பிளான்ட்டும் ஒன்று. இலைகள் நல்லா பச்சையாக குட்டி குட்டியாக ரொம்ப ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடியது தான் இந்த மூலிகை செடியான விஷ்ணு கிராந்தி செடி. நல்லா வளர்க்குறதுக்கு வந்து வெல் ட்ரைன்டு சாயில் வேணும். அதனால் ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு தொழு உரம், கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு சேர்த்து இந்த செடிகளை வைக்கணும். இந்த செடிகளுக்கு வந்து நோய் தாக்குதல் பெருசாக வராது. ஆனால் அதிகப்படியாக வந்து தண்ணீர் ஊற்றக்கூடாது. தண்ணீர் கண்டிப்பாக தேவை. தினமும் தண்ணீர் ஊற்றணும். சூரிய வெளிச்சமும் முழு சூரிய வெளிச்சத்தில் வைக்கணும். ஆனால் முப்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே சூரிய வெளிச்சம் இருக்கும்போது அந்நேரம் ஒரு பார்ஷியல் ஷேடில் மாற்றி வச்சுக்கிறது நல்லது. அதே அதே நேரம் மழை அதிகமாக இருக்கிற நேரங்கள்லையும் மழை தண்ணீர் அதிகமாக இதில் தேங்கி இருந்ததுன்னா வேர்கள் வேர்கள் வந்து அழுக வாய்ப்பு இருக்குது. இலைகளும் வந்து மஞ்சளாகி இந்த செடி பட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த டைம்லேயே நம்ம வந்து மழை நீர் படாதவாறு ஒரு ஷேடான இடத்துல இல்லைன்னா ஷேட் நெட்க்கு அடியில் வச்சு வளர்க்கலாம். சூரிய வெளிச்சம் கண்டிப்பாக தேவைன்னு சொன்னேன் இல்லையா? சூரிய வெளிச்சம் இருந்தால் தான் எந்த செடியுமே பூக்கள் பூக்கும். ஆனால் இதுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் சூரிய வெளிச்சம் இருந்தாலே இந்த பூக்கள் வந்து அழகாக தான் பூக்கும். இந்த செடியை வந்து நான் நிறைய செடிகளுக்கு இடையில வச்சுருக்கேன். அப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு ஹுமிடிட்டியும் கிடைக்கும். அதனால் இந்த செடிக்கு வந்து அவ்வளோ வந்து சூடு வந்து இந்த செடிக்கு தாக்காது. அந்த மாதிரி ஒரு பிளேஸில் வச்சா இந்த செடிகள் வந்து ரொம்ப நல்லா பூக்கும். வருஷம் முழுவதுமே இதில் பூக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். காலையில் நல்லா பூக்கள் மலர்ந்திருக்கும். ஆனால் மத்தியானம் மத்தியானத்துக்கு மேலே இந்த பூக்கள் வந்து உதிர ஆரம்பிச்சிடும். தன்னாலே உதிர்ந்து இந்த கீழே கிடக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த பூக்கள் வந்து தன்னாலே உதிர்ந்துரும். இந்த செடிகளை ப்ரொபகேட் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஒரு ஆறு இன்ச்சு இல்லைன்னா அஞ்சு இன்ச் அளவு உள்ள கட்டிங்ஸ் எடுத்து கீழே உள்ள லீஃப்ஸ்லாம் எடுத்துகிட்டு நல்ல ஒரு மணலும் கொக்கோ பீட்டும் கலந்த கலவையில் வச்சாலே பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துரும். அந்த மாதிரி ஈஸியாக அந்த செடிகளை வந்து ப்ரொபகேட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இந்த ப்ளூ டேஸ் வந்து நம்ம தரையிலையும் வச்சு வளர்க்கலாம், தொட்டிகள்லையும் வளர்க்கலாம், ஹேங்கிங் பேஸ்கெட்லேயுமே வளர்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அருமையான பெஸ்ட் சாய்ஸ் இது.
இந்த ஊதா நிற பூச்செடி வந்து ஒரு மருந்து பூச்செடியும் கூட. இதுல இருக்க அந்த சமூலம்னு சொல்லுவாங்க, அதாவது இலை, வேர், பட்டை, அதுக்கப்புறம் அந்த பூக்கள் எல்லாமே மருத்துவத்தன்மை வாய்ந்தது. சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையுமே இதோடைய இலைகள், பூக்கள் எல்லாத்தையும் பயன்படுத்துறதா சொல்றாங்க. எலும்பை தாக்கக்கூடிய ஒரு வித வைரஸ் காய்ச்சலுக்கு ஒரு அருமையான மெடிசின் சொல்றாங்க. இந்த இலைகளை வந்து கஷாயம் மாதிரி போட்டு குடிக்கும் போது அந்த வைரஸ் தாக்கத்தோடைய தீவிரம் வந்து குறைஞ்சு குணமாகுதுன்னு சொல்றாங்க. இந்த வேரை வந்து பாலோடு சேர்த்து அரைச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு எடுத்து நம்மளுக்கு சாப்பிடும்போது மறந்து போன ஞாபக சக்திலாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த இலைகளை வந்து நம்ம காய வச்சு பவுட்ரு பண்ணியும் நம்ம ஒரு டப்பால சேமிச்சு வச்சுட்டோம்னா அப்பப்போ வந்து நம்மளுக்கு இது இருமல், காய்ச்சல், அப்புறம் இந்த உள்காய்ச்சல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு சிட்டிகை அளவு கொஞ்சோல ஒரு பிஞ்ச் எடுத்து தேன்ல கலந்து நம்மளுக்கு சாப்பிடும்போது இம்மீடியட்டா ரிலீஃப் கிடைக்கும். அப்புறம் இந்த இலையோட சாறு வந்து வயிற்று புழுக்களை வெளியேற்றுறதுக்கு ஒரு அருமருந்துன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் டெங்கு காய்ச்சலுக்கு கொடுக்குற நம்ம இந்த நிலவேம்பு கஷாயம்லாம் குடிப்போம் பார்த்தீங்களா, அதோட கூட இந்த இலைகளை வந்து சேர்த்து வந்து சித்த மருத்துவத்துல பயன்படுத்தி டெங்கு காய்ச்சலுக்கும் பயன்படுத்துறதா சொல்றாங்க. ஆனா எல்லாமே ஒரு சித்த மருத்துவரை அணுகி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இவ்வளவு அழகான பூச்செடியை வந்து எளிமையா நம்ம வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியா வளர்க்கலாம். இந்த செடிக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து அதிகமாக தேவைப்படாது. ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை ஸ்லோ ரிலீசிங் ஃபெர்டிலைசர் இருக்கு இல்லையா, போன் மீல், அப்படி இல்லைன்னா சாண உரம், அது வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க இது ஒரு டைம் அது ஒரு டைம் மாற்றி மாற்றி கொடுத்தாலே போதும். இந்த செடி எப்போவுமே வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பூக்கள் இந்த செடியில பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மருத்துவ குணம் வாய்ந்த செடியை வந்து நம்ம வீட்டோட முன் பக்கத்துல வச்சு வளர்க்கும் போது இது மேலே பட்டு வீசுகிற காற்று வந்து சுவாசிச்சா கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இந்த கலரை வச்சு தான் என்னன்னு தெரியல, இதுக்கு வந்து விஷ்ணு கிராந்தி, விஷ்ணுவோட கலர்ல இருக்கிறதுனால தான் இந்த செடிகளுக்கு வந்து விஷ்ணு கிராந்தின்னு பேர் வந்திருக்கும்னு தெரியல. ஆனால் உண்மையான பேர் காரணம் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.